தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இப்ப பரபரப்பா ஒரு தமிழகத்துல பேசும் பொருளா அமைஞ்சிருக்குது என்னன்னா, நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணம். அவர் எதுக்காக போனதா சொல்றாருன்னா, முதலீடு ஈர்ப்பதற்காக நான் வந்து வெளிநாட்டு பயணம் போனேன்னு. இதுக்கு முன்னாடி தான் ஆஹ், ஜப்பான் போனாரு, துபாய் போனாரு, லூலு மால்லாம் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. எங்க வெளிநாட்டுல போய் என்ன கொண்டு வர போறாங்கன்னா லூலு மால் வரும் அப்படின்னாங்க. பட் இன்னி வரையும் இந்த ஜப்பானுக்கு போயும் ஆஹ், துபாய்க்கு போயும் என்ன வந்தது அப்படின்னு கேட்டா யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி இப்பயும் ஒரு பயணம் மேற்கொண்டாரு. எங்கன்னா இரண்டு நாடுகளுக்கு, ஒன்னு ஜெர்மனி, இன்னொன்னு லண்டனு. ஃபர்ஸ்ட் அதுல இரண்டு நாட்டிலுமே அவர் போனார்ல, அந்த இரண்டு நாட்களுமே ரெண்டு காமெடி வேற நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இது என்னன்னு பார்த்துருப்போம்னா, ஜெர்மனி போறாரு. ஜெர்மனில போய் அங்க ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு நூலகம் பார்வையிட்டு ரொம்ப சந்தோஷமா தமிழ் ஆய்வு துறை நூலகத்தை பார்வையிட்டு, இதுக்கு காப்பாத்தினது திராவிட மாடல் அரசு கொடுத்த பணத்தினாலதான் இந்த நூலகம் மூடப்படாம அங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா பகிர்ந்தாரு. பட் ஒரு டக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகல, முன்னாள் பாஜக தலைவராக இருந்த திரு annamalai அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போறார். என்னன்னா, ஒயர் பிஞ்சு ஆறு மாசம் ஆச்சு அந்த காமெடி வச்சு. என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த நூலகம் வந்து டிசம்பர் மாசமே மூடிட்டாங்க, அதுக்கான நிதி கிடையாது, அதனால அது மூடப்பட்டுருச்சு, எங்க போய் நீங்க என்ன பண்றீங்க, யாரை ஏமாத்துறீங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு அதிர்ச்சியான ஒரு இதை வந்து தனது சமூக வலைதளங்கள்ல போறாரு. சரி, இதை உடனே ஃபேக்ட் செக் பண்ணுவாங்கல்ல, உடனே உடனே அவங்க சைட்ல இருந்து ஒண்ணு போட்டாங்க, இங்க பாருங்க நாங்க இத்தனை கோடி கொடுத்துருக்கோம், இது மூடப்படாம இருக்கிறதுக்காக நம்ம திராவிட மாடல் அரசு வந்தோடனே கொடுத்துருக்காங்கன்னு. உடனே இன்னொரு ஃபேக்ட் செக் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கொடுத்தது எல்லாமே அங்க சம்பளத்துக்காக, இவ்வளவு நாள் பெண்டிங் அந்த சம்பள பாக்கிக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கு, இது தொடர்வதுக்கோ இல்ல இது அப்படியே இது பண்றதுக்கோ ஆஹ் இந்த காசுகள் கொடுக்கவில்லை, நீங்க தெரிஞ்சு ஏமாந்தீங்களா தெரியாம ஏமாந்தீங்களா? இப்படி நம்ம பார்த்திருப்போம், ஒரு வேர்ல்டு கப் ஜெயிச்சதா வந்து முதல்வர் அவர்கள்ட்டையும் விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்டயும் போய் கப்பு ஒருத்தர் வாங்கியிருப்பார்ல, அந்த மாதிரி நீங்க தெரிஞ்சு ஏமாந்தீங்களா இல்ல தெரியாம பிம்பிளிக்கா ஆனீங்களான்னு தெரியலன்னு சொல்லிட்டு இன்னொரு ஃபேக்ட் செக் சொல்றாங்க. இது ஒண்ணாச்சா. அடுத்தது இன்னொன்னு என்னன்னா, லண்டன். அங்க போனோடனே எப்பவுமே ஈவேரா அவர்களோட சிலை வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில நம்ம திறந்திருக்கோம்னு. என்னடா அது சிலைன்னு எட்டி பார்த்தா பத்துக்கு பத்து அந்த இது போடுவோம்ல ஃப்ரேம் சைஸ்ல வந்து ஒரு போட்டோ தான் திறந்திருக்காங்க. சரி இருக்கட்டும் பரவாயில்ல, நம்மளோட தலைவர் வந்து ஆக்ஸ்போர்ட்ல போய் திறந்திருக்காங்களேடா பெருமை தானேன்னு இன்னும் உள்ள போய் பார்த்தா இது அப்படியே தான். இந்த யுனெஸ்கோ விருது கேள்விப்பட்டிருப்போம்ல, யுனெஸ்கோ விருது, அப்புறம் ஆஸ்திரியா ஸ்டாம்ப் மாதிரி இப்ப இந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல திறந்த ஈவேரா போட்டோவும் அந்த வரிசையில தான் வந்திருக்கு. அப்பதான் ஏமாத்தினாங்க, தப்பு சொல்ல வேணாம், அரசியல் நம்ம வந்து பண்ணிதான் ஆகணும். அப்ப வந்து வெறும் மக்கள் வந்து பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா செய்தி நாளிதழ்கள், ரொம்ப தொலைக்காட்சிலாம் கம்மியா இருந்தது. அதனால முரசொலி படிக்கிறவங்க அதிக பேர் இருந்திருப்பாங்க. அதனால நீங்க அப்ப ஏமாத்துனீங்க. இன்னுமா முரசொலி படிச்சு மக்கள் முட்டாளா இருப்பாங்க.
அடுத்த நிமிஷமே சோசியல் மீடியால என்ன ஏதுன்னு டக்கு டக்குன்னு மக்கள் வந்து, அதுவும் குறிப்பா இளைஞர்கள் வந்து உண்மையை வெளிக்கொண்டே வந்துட்டு இருக்காங்க. இன்னும் மக்கள், தமிழக மக்கள் முட்டாளா நினைச்சுக்கிட்டு போய் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில போய் நாங்க ஈவேரா படம் திறந்திருக்கோம்னு சொல்லிட்டு இப்படி மாறு தட்டினா உன்னா என்னன்னு சொல்றது. அதுல என்ன நினைச்சுன்னா மக்களே, அங்க போய் பார்த்தா யார் வேணா யார் படத்தை வேணா திறக்கலாம். அதுக்கு என்னன்னா அங்க ஒரு காசு கொடுத்தா போதும். ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்குள்ள கூட இல்லை, அங்க எப்படி நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில அஃபிலியேட்டட் காலேஜஸ் நிறையா இருக்கும்ல, அந்த மாதிரி அஃபிலியேட்டட் அதோட ஒன் ஆஃப் the affiliated காலேஜஸ்ல அங்க ஒரு ஹாலு புக் பண்ணி அந்த ஹாலுக்கு நம்ம தான் வாடகை கொடுக்கணும். இங்க மாதிரி அடிச்சு புடிச்சு அண்டான திருடுற மாதிரிலாம் அங்கே ஏமாற்ற முடியாது. அங்கதான் நம்ம வாடகை கொடுத்தாகணும். வா ரூம் வாடகை, அது தவிர அவங்களுக்கு வந்து சாப்பாடுகள் இல்லை ஏதாவது டீ காஃபி ஸ்நாக்ஸ் ஏதாவதுனா அதுக்கும் சேர்த்து அவங்க காசு வாங்கிடுவாங்க. கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபா செலவு பண்ணி அங்கே ஒரு இரண்டு பேர் இருப்பாங்களா, ஏன்னா ஏசியன் ஸ்டடீஸ் ஏசியன் ஸ்டடீஸ்னால் கண்டிப்பாக நம்ம இதுலேருந்து நம்ம தமிழகத்துலேருந்து யாராவது ரெண்டு பேர் இருப்பாங்க. அப்படி ரெண்டு ப்ரொஃபஸரை வச்சு அங்கே அவங்களுக்கு ஆதரவான ஆட்கள்லாம் வச்சு அவங்க ஒரு ஃபோட்டோ திறந்துருக்காங்க. யாரோட ஃபோட்டோவை? ஈவேரா அவர்கள் ஃபோட்டோ ஃபோட்டோவை திறந்துருக்காங்க. இதை போய் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் சிலை திறந்ததா ஒரு செய்தி. அது முதல்வரே இப்படி போடலாமா? செய்தி நிறுவனம் என்ன கொடுக்குறாங்களோ சுத்தமாக பார்க்கறதும் கிடையாது, அப்படியே போடுறது. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இதுக்கு முன்னாடி அவர் வந்து அங்கே போனாங்கல்ல, இது மாதிரி ஒரு தமிழ் நூலகத்தில் போய் பார்த்து வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டோன்னு. அந்த ஃபோட்டோலாம் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம முதல்வர் அவர்கள் வந்து அந்த நூலகத்தெல்லாம் பார்ப்பார், என்னென்ன நூல் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டேபிளில் முதல்வர் பக்கத்துல இடது பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகவோட கட்சி கொடி, அது நூலகத்தில் இருக்கா தெரியல. எல்லாமே பார்த்தீங்கன்னா எது அது தமிழ் தமிழ் நூலகம், அதை பாதுகாத்ததை தான் இவங்க மாறு தட்டிட்டாங்க. ஆனால் அங்கே இருந்த புஸ்தகம், ஃபோட்டோ, புகைப்படம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈவேரா ஈவேரா தமிழ் என்னன்னு சொன்னாரு, காட்டு மிராண்டின்னு சொன்னாரு. இதை தான் நீங்க காசு கொடுத்து அங்க வந்து தமிழை வளர்க்கறதுக்காக இப்படிதான் காசு கொடுத்தீங்க. எதை? தமிழை காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொன்னவரை புஸ்தகத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க வந்து தமிழை வந்து ஆராய்ஞ்சு அப்படியே உலகளாவ கொண்டு போறாங்களாம். இந்த மாதிரி இந்த மாதிரி சேர் ஓப்பன் பண்றேன், இந்த மாதிரி நூலகத்தை பராமரிக்கேன்னு சொல்லிட்டு எல்லா ஆட்சியிலையும், இங்க ரெண்டு ஆட்சி தான் பண்ணியிருக்காங்க. முன்னாடி இருந்த ஆட்சி கூட இதே மாதிரி தான் பண்ணாங்க. நாங்க இந்த நாட்டுல போய் இந்த சேர் ஆரம்பிச்சிருக்கோம், இந்த நாட்டுல இந்த சேர் ஆரம்பிச்சிருக்கோம். ஆரம்பிச்சு என்ன நடந்தது? ஏதாவது ஒரு ஆய்வறிக்கை, நாங்க ஆரம்பிச்ச இந்த சேர்ல, தமிழ் சேர்ல இந்த நாட்டுல நாங்க ஆரம்பிச்சோம் இத்தனாம் தேதி, இந்த ஆய்வறிக்கையை நாங்க உலகளாவிய நாங்க வந்து இன்டர்நேஷனல்ல சப்மிட் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு இருக்கா? போன ஆட்சியில முடிஞ்ச உடனே இந்த ஆட்சி மாறினப்புறம் அதோட ஃபாலோ பாது இருக்கா? சும்மா பேருக்கு நம்மளோட வரி பணத்துல போட்டோ ஷூட் தான் நல்லா அருமையா நடந்தது. இதை சமூக வலைதளங்கள்ல நம்ம பார்த்துருப்போம். நிறைய பேர் இந்த மனோபாலா போட்டோலாம் போட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் மக்களே பார்த்து போடுங்க. நாலு மணிக்கு இல்லைன்னா கதவை தட்டுறதுக்கு வந்துருவாங்க இந்த திராவிட மாடல் அரசு. அப்படிப்பட்ட சகிப்புத்தன்மை கொண்டதுதான் இந்த திராவிட மாடல் அரசு. இன்னொரு பக்கம் இது ஜோக்ஸ் அப்பார்ட், இவங்க போனாரு, இந்த மாதிரி ஒரு காமெடிலாம் நடந்தது அப்படின்னு போனா சரி, முதல்வர் போயிட்டு சும்மாவாவது வருவாரு, கண்டிப்பா ஏதாவது ஒரு முதலீடு எடுத்திருப்பாரு அப்படின்னு பார்த்தா உண்மையாலுமே எடுத்திருக்காங்க. எவ்வளோ அப்படின்னு பார்த்தா பதினஞ்சாயிரம் கோடி. ஓகே, பதினஞ்சாயிரம் கோடி நல்ல அமௌண்ட் அப்படின்னு பார்த்தா ஒரு பக்கம் பாஜக தரப்புன்னு சொல்றாங்க, இதுக்கு தான் நீங்க அங்க போனீங்களா, இந்த பதினஞ்சாயிரம் கோடி எடுக்கிறதுக்கு தான் நீங்க ஒரு முதல்வரா போனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஏன்டா அப்படின்னு சொல்றாங்க, ஒரு முதல்வர் போய் பதினஞ்சாயிரம் கோடி எடுக்கிறதுலாம் அவனு சாதாரண அமௌண்ட்டான்னு பார்த்தா அவங்க பகிர்ந்துருக்காங்க. மகாராஷ்டிராவோட சிஎம்மா இருக்கார்ல ஃபட்னாவிஸ், அவர் ஒரே ஒரு தடவை தான் போயிருக்காரு. ஆனா பதினஞ்சு லட்சம் கோடிக்கு முதலீடு எடுத்திருக்காரு. ஏன்னா பதினஞ்சு லட்சம் கோடி, இங்க வெறும் பதினஞ்சாயிரம் கோடி தான் இருக்கே அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வருது. அடுத்தது ஒண்ணு போட்டிருக்காங்க, யூபி சிஎம் யோகி யோகி அவர்கள். இதுலயும் அவரு போகல, அவரோட மினிஸ்டர்ஸ் அனுப்பி விட்டு ஏழு லட்சம் கோடி எடுத்துட்டு வந்திருக்காரு முதலீடா. ஏன்னா ஏணி வச்சாலும் எட்ட மாட்டேங்குதே இவங்க ரெண்டு பேரும் செஞ்சது. இவர் மூணு நாட்டுக்கு போய் பாருங்க மக்களே, துபாய் நாலு நாடு, ஆறு நாடுகள், மன்னிக்கவும் ஆறு நாடுகளுக்கு போய் வெறும் பதினெட்டாயிரம் கோடி எடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த இதுல இவங்க என்ன சொல்றாங்கன்னா எல்லாமே எம்ஓயு தான். இங்க வந்து எந்த தொழிற்சாலை வந்தது, லூலு மால் கூட வரல, எந்த தொழிற்சாலை வந்ததுன்னு வெள்ளை அறிக்கை கேட்டா இன்னி வரையும் கொடுக்கறது இல்லை. இப்பயுமே அன்புமணி அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க பதினஞ்சாயிரம் கோடியில பதிமூணாயிரம் கோடி வந்து வெறும் விரிவாக்கத்துக்கு தான் நீங்க போட்டிருக்கீங்க, புதுசா தொழில் இல்லை, ஆல்ரெடி இந்த கம்பெனிலாம் இங்க இருக்கு, அதை விரிவாக்கம் பண்றதுக்கு தான் போட்டிருக்கீங்க. இதுக்கு முதல்வர் வந்து வெளிநாட்டு பயணம்லாம் போகணும்னு அவசியமே கிடையாது. இங்க உட்கார்ந்துகிட்டே அவங்களே போய் அந்த கம்பெனியை வர சொல்லியோ இல்லை நீங்களே போய் பார்த்தோ அமைச்சரை அனுப்பியோ நீங்க பண்ணலாம். ஆக மொத்தம் எண்பத்தொம்போது சதவீதம் வந்து விரிவாக்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி திடுக்கிடும் தகவல் ஆதாரத்தோட சொல்றாரு. ஏன்னா இன்னொன்னு பெரிய பிரச்சனை என்ன ஆச்சுன்னா, இப்ப இருக்கிற தமிழக பாஜக தலைவர் திரு நயினார் அவர்கள் நீங்க போட்ட அந்த மூணு கம்பெனி இவங்க வந்து போட்டிருந்தாங்க, நாங்க எம்ஓயு போட்டிருக்கோம்னு. அந்த மூணு கம்பெனியுமே தமிழகத்துலதான் இருக்கு, அதுக்கு எதுக்குங்க நீங்க வெளிநாட்டுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஆதாரபூர்வமா சொல்றாரு. ஸோ அதுக்கு ஓப்பனா ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, வெளிநாட்டுல போய் சுற்றி பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டாவது போயிருக்கலாம். இப்படி மாட்டிக்கிட்டு இன்னும் முரசொலி தான் படிப்பாங்கன்னு நம்பிக்கிட்டு போய் இருபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமை திறக்கிறது, மூடி மூடி போன பல்கலை மூடி போன நூலகத்துல போய் பார்வையிடுறது, அதுவும் தமிழ் காட்டு மிராண்டின்னு சொன்ன ஒரு ஃபோட்டோ வச்சு தமிழை வளர்க்குறேன்னு புருடா விடுறது. பதினஞ்சாயிரம் கோடிக்கு முதல்வரே போவதெல்லாம் ஒன்றும் சொல்றது இல்லை. இதெல்லாம் நம்மளோட சாபக்கேடு தான். நன்றி, வணக்கம்.